வணக்கம் நேயர்களே. பாஜக புறக்கணிக்கப்பட்டதை அடுத்து தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் பெரும் கிளர்ச்சி ஏற்படத் தொடங்கியுள்ளது. இப்போது TAVEGA கூட்டணியில் OPS சேரப்போவதாகும் முக்கிய தகவல். விஜயின் தலைமையிலான TAVEGA கூட்டணியுடன் தன் அரசியல் பயணத்தை இணைக்க OPS தீவிரமாக யோசித்து வருகிறார் என்று கூறப்படுகிறது. இதே நேரத்தில் தினசரி திமுக அரசை கடுமையாக விமர்சித்து வரும் பாமக தலைவர் அன்புமணி ஆட்சியில் யாங்க என்ற முழக்கத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை TAVEGA கூட்டணியுடன் சந்திக்க வாய்ப்பு இருப்பதாகவும் அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாகவும் புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் தேமுதிகவும் இந்நிலையில் ஒரே நீரில் கலக்க தன்னை தயார் நிலையில் வைத்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசியலில் புதிய கூட்டணி கேடுகள் உருவாகும் இந்த சூழ்நிலையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சூட்சுமமான அரசியல் புனைவுகளுக்கு துவக்கம் வைக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.